Good evening students. இன்னைக்கு நம்ம tenth standard Mathsல five point four இந்த எக்ஸசைஸ்ல லாஸ்ட் டூ சம்ஸ் இருக்கு. இது கம்ப்ளீட் பண்ணோம்னா இதோட நம்ம tenth standard portion ஃபுல்லா ஓவர். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ டெய்லியும் உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸசைஸும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதாவது லாஸ்ட் ஒரு four four years five years question பேப்பர்ல ரிப்பீட்டட் கொஷின்ஸ், ஓகேங்களா? லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸோட ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் செட்டு பார்ப்போம், ஓகேவா? எல்லா லெசனுமே பார்த்துடலாம், ஓகே. அப்புறம் டெய்லியும் வந்து ஒரு எம்சிக்யூ டெஸ்ட் கம்பல்சரி உண்டு. டெய்லியும் ஒரு எம்சிக்யூ டெஸ்ட் கம்பல்சரியா வச்சிருவோம் ஏதோ ஒரு பாடத்துல இருந்து, ஓகேவா? ஏன்னா இப்ப நம்ம வந்து பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றோம். ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். ஏன்னா இன்னும் நமக்கு இந்த எக்ஸசைஸ் ரெண்டே ரெண்டு கணக்கு தான் இருக்கு. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் உடைய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எந்தெந்த கொஷின்ஸ் எல்லாம் இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் ரிவிஷன். அப்புறம் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஓடது எடுப்போம். அப்புறம் லாஸ்ட் ஒன் இயர் கேட்ட கொஷின்ஸ் எடுப்போம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு பேஸ்ட் அப்பான் அந்த டைம், because March மாசம் நமக்கு மார்ச் ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டார்ட் ஆகுது, March sixth onwards exam start ஆகுறதுனால நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா பேஸ்ட் அப்பான் இந்த கரெக்டா பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஃபுல்லா டைம் இருக்கு. இருக்கிற கிளாஸஸ்ல நம்ம வேஸ்ட் பண்ணாம டெய்லியும் டூ மார்க் ஃபைவ் மார்க் ரிப்பீட்டடா இருக்கிறது ஃபர்ஸ்ட் செட் பார்ப்போம். அது எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் கிளாஸஸ் போகும். அப்புறம் ஒரு த்ரீ கிளாஸஸ் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டது, அப்புறம் ஒரு ஒன் டைம் கேட்டது, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்க்காதது இருந்தால் பார்க்கலாம். அதே மாதிரி டெய்லி ஒரு செட் ஆஃப் எம்சிக்யூ, because இங்க நீங்க எம்சிக்யூ ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம்க்கு நீங்க எம்சிக்யூவே வந்து அதுக்குன்னு நீங்க டைமே ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், அவசியம் கிடையாது, ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். ஃப்ரம் மன் நெக்ஸ்ட் டியூஸ்டேல இருந்து நமக்கு இதுதான் பிளான், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நமக்கு வந்து இந்த பாடத்துல இன்னும் ரெண்டு கேள்விகள் இருக்கு. அந்த ரெண்டு கேள்வி இன்னைக்கு வந்து y is equal to mx plus c அப்படிங்கிறது தான் வந்து சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம். Ax plus by plus c equal to zero அப்படிங்கிறது தான் சமன்பாட்டு நேர்கோட்டு சமன்பாட்டின் பொது வடிவம். இதுல வந்து parallel line வந்ததுன்னா ax plus by plus k is equal to zero. Perpendicular line வந்ததுன்னா minus bx plus ay plus c is equal to zero. Perpendicular line and parallel line and slope. இந்த கான்செப்ட் நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்தாச்சு. இப்போ நம்ம டைரக்டா வந்து கொஸ்டின்கே போயிடலாம், ஓகேங்களா?
பத்தாவது, find the equation of the straight line through five point four ல tenth question. Find the equation of the straight line through the intersection of lines five x minus six y is equal to two, three x plus two y plus uh, two y is equal to ten and perpendicular to the line four x minus seven y plus thirteen is equal to zero. Find the equation of the line through the intersection lines. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? Five x minus six y. இது கொஞ்சம் பெரிய சம், ஃபைவ் மார்க் கொஸ்டின் இது. போட போட காப்பி பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் கிவன் லைன்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதுல இந்த ரெண்டு லைனை சால்வ் பண்ணும்போது ஏதோ ஆர் ஒய் ரெண்டையும் கண்டுபிடிக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை மூணால மல்டிப்ளை பண்ணா ஒய் கேன்சல் பண்ணிடலாமா டைரக்டா? இந்த டூ டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். Sixteen two are thirty two, seven two are fourteen. இதுல இருந்து x is equal to sixteen divided by seven. So இப்போ x is equal to sixteen by seven first ஈக்குவேஷன்ல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஒய்யோட வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? X is equal to பதினாறு பை ஏழு என்று சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. Substituting x is equal to sixteen by seven in one, we get five into sixteen by seven minus six y equal to two. six.
பதினாறு அஞ்சு எண்பது, எண்பது பை ஏழு மைனஸ் ரெண்டு. சரியா? இத நீங்க இப்படி கூட எழுதி மாத்தி ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. சிக்ஸ் ஒய் சிக்ஸ் ஒய் இந்த பக்கம் எடுத்துட்டு போயிருக்கீங்க. Eighty by seven minus two equal to six y. இது வரைக்கும் காப்பி பண்ணுங்க. Eighty minus two L C M எடுக்கிறீங்க, fourteen divided by seven. Six y is equal to sixty six divided by seven. Y is equal to sixty six divided by six into seven, six one are six, seven six are sixty six. அப்போ y is equal to eleven by seven. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? இன்டர்செக்டிங் பாயிண்ட் தான் வந்து இது eleven by seven, x வந்து சிக்ஸ்டீன் பை செவன் இல்லையா? இது கொடுத்துருக்காங்க. Slope of the given line வந்து ஆல்ரெடி கொஷின்ல கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா பர்பண்டிகுலருங்கிறதுனால தலைகீழா மாத்திருக்கீங்க.
இப்போ அடுத்தது, இப்போ ஒரு பாயிண்ட் இருக்கு, ஸ்லோப் கண்டுபிடிச்சாச்சு. ஆல்ரெடி ரெண்டு ஈக்குவேஷன், ரெண்டு சமன்பாடு கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு ஈக்குவேஷன்ல இருந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சோம். அப்புறம் வந்து இன்டர்செக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் ஸ்லோப் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஸ்லோப் கண்டுபிடிச்சோம். இப்போ ரெண்டு பாயிண்ட்டும் கண்டுபிடிச்சாச்சு, ஸ்லோப்பும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மூணாவதா நம்ம என்ன பண்ணணும்? ரெக்வயர்டு என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். Y one வந்து eleven by seven, slope seven by four, x minus sixteen by seven. Simplify பண்றேன். Minus into minus plus seven sixteen one one two. இப்போ இந்த ஃபோர் ஆப்போசிட்ல போயிடும்.
Forty-nine x plus twenty-eight y minus one fifty-six is equal to zero. இதுதான் உங்களுக்கு தேவையான ஈக்குவேஷன். அதாவது straight line through the intersection of lines, ரெண்டு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனுடைய பெர்பெண்டிகுலர் லைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல இருந்து பாசிங் த்ரூ ஆகக்கூடிய தேவையான புள்ளி, சாரி, கோடு என்ன, சமன்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம புதுசா கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? Eleventh question same ditto model, இதே மாடல் தான், சேம் மாடல், இதே மாதிரி தான் அது ப்ராசஸ் பண்ணும். செகண்ட் லெவன்த் சம். பன்னெண்டாவது கணக்கு, last question in this exercise, அதை நான் போடுறேன். அதுவுமே சேம் மாடல் தான். பட் அங்க என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு பேர் ஆஃப் ஈக்குவேஷனும் ரெண்டு செட் ஆஃப் பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்னா find the equation of a straight line through the points of intersection lines. ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. Bisecting the line segment joining the points கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் எப்படின்னு சொல்றேன். சின்ன கரெக்ஷன் தான் வரும், இதுக்கும் அதுக்கும் சின்ன சேஞ்சஸ் தான் வரும். இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ல இருந்து நீங்க இன்டர்செக்டிங் பாயிண்ட் வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி ஒன்பதாவது எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ கண்டுபிடிச்சோமோ சேம். ஓகேவா? அடுத்தது இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு பாயிண்ட்ல இருந்து நீங்க என்ன மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். இதனுடைய மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். ஸோ மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா the required line passing through the points வந்து ரெண்டு பாயிண்ட், இதுல இருந்து கிடைக்கக்கூடிய point x one y one, இந்த ஈக்குவேஷன்ல இருந்து வரக்கூடிய பாயிண்ட் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னும், இந்த ரெண்டுல இருந்து வரக்கூடிய மிட் பாயிண்ட்டை வந்து எக்ஸ் டூ ஒய் டூன்னு வச்சுட்டு ரெக்வயர்டு ஈக்குவேஷனுடைய formula y minus y one divided by y two minus y one is equal to X minus x one divided by x two minus x one அப்படிங்கிற ஃபார்முலால நீங்க இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஈக்குவேஷன் என்ன ஆன்சர்னு சொல்லிடுறேன். Four x plus thirteen y minus nine is equal to zero. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி கிடைக்கக்கூடிய புள்ளி எக்ஸ் ஒன் ஒய் ஒன் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு புள்ளிக்கு நடுப்புள்ளி கண்டுபிடித்து அதற்கு கிடைக்கக்கூடிய விடையை ஆன்சரை எக்ஸ் டூ ஒய் டூன்னு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸை வச்சு இரு புள்ளி வடிவம் டூ பாயிண்ட் ஃபார்ம் பாயிண்ட் ஃபார்முக்கான ஈக்குவேஷன்ல நீங்க இதை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா y minus y one is equal to y minus y one divided by y two minus y one is equal to x minus x one divided by x two minus x one அப்படிங்கிற சமன்பாடு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடையானது fourteen x sorry four x plus thirteen y minus nine equal to zero அப்படிங்கிற சமன்பாடு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் விடை. ஸோ இதோ இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நம்மளுடைய போர்ஷனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த பாடத்தோட எம்சிக்யூ பார்க்க போறோம். பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரியே தான் நம்ம எப்படி ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு அதே இதுல தான் நம்ம வந்து டியூஸ்டே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதுல எல்லா கொஷின்ஸுமே மேக்ஸிமம் ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். Slope of the line passing through the points one comma one and three comma five is dash. ஒன்று கமா ஒன்று மற்றும் மூன்று கமா ஐந்து என்ற புள்ளி வழி செல்லும் கோட்டின் சாய்வு என்ன?
Question number two. நம்ம லாஸ்ட் ஆன்சர் ரிவீல் பண்ணலாம். If midpoint of a line segment A B is three comma four and A is two comma five, then B is dash. கோட்டின் நடுப்புள்ளி கொடுத்துட்டாங்க, A பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க, B point என்னன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கிவன். ஸோ பாருங்க. Question number three. The slope of vertical line is dash. செங்குத்து கோட்டின் சாய்வு. Point of the line segment joining two comma three and six comma seven is dash. புள்ளிகள் இரண்டு கமா மூன்று மற்றும் ஆறு கமா ஏழை இணைக்கும் கோட்டின் நடுப்புள்ளி dash. The slope of horizontal line is dash. நிலைக்கோட்டின் சாய்வு dash.
Which of the following points lie is equal to two x plus one? பின்வரும் புள்ளிகளில் எது y is equal to ரெண்டு x plus ஒன்று என்ற கோட்டின் மீது உள்ளது? Which of the following is the question equation of a line parallel to y is equal to three x plus two? Y is equal to மூன்று x plus two என்ற கோட்டிற்கு இணையான கோடு, அதுதான் சமாந்தரமான கோடுன்னு போட்டிருக்கு. பாயிண்ட் ஃபார்முலா, நடுப்புள்ளியோடைய சூத்திரம் என்ன?
If two points A one comma two and B three comma six form a line, what is its slope? சாய்வு கேட்டிருக்காங்க. Last question. The distance between the points A one comma two and B four comma six is dash. புள்ளிகள் A one comma இரண்டு மற்றும் B நான்கு கமா ஆறு இடையிலான தூரம். ஸோ நான் எக்ஸாம் சப்மிட் பண்றேன். ஆன்சர்ஸ் உங்களுக்கு நீங்க எழுதியிருக்க ஆன்சர்ஸ் வந்து கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணுங்க, ஓகேவா? So correct answer for question two. Second answer, second கொஷினுக்கான answer, third question answer, question number four ஓட answer, question number five ஓட ஆன்சர் இங்க இருக்கு பாருங்க, கிரீன் கலர் ஹைலைட்டட் தான் ஆன்சர்ஸ். கொஷின் நம்பர் சிக்ஸ் ஓட ஆன்சர், Question number செவனோட answer, question number eight, question number nine, question number ten. So எல்லாத்தோட ஆன்சர்ஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆன்சர்ஸ் வச்சு கரெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து full and full revision start பண்ண போகிறோம். டெய்லி ஒரு எம்சிக்யூ டெஸ்ட் இருக்குது. எதில் ஏதோ ஒரு பாடம், இந்த பாடம்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ சொன்னால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸோ இது நீங்கள் இப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ எல்லா பாடமுமே நீங்கள் படிச்சுட்டு வரணும். ஓகேவா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.